வணக்கம் நண்பர்களே. பாம்புன்னா படையும் நடுங்குன்னு கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாம்புக்கு பல்லில் தான் விஷம். அந்த விஷ பல்லை பிடிங்கிட்டா பாம்பை மண்புழுவுக்கு சமமாக கூட யாரும் மதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் இப்போ பாகிஸ்தானுக்கு. பல் பிடுங்கப்பட்ட பாம்பாக பாகிஸ்தான் இருக்கிறது. இந்தியா போயிட்டு அவங்களுடைய ஒன்பது விதமான விமான தளங்களை வந்து அடித்து நொறுக்கிட்டாங்க. சியால்கோட்டு, கராச்சி, ராவல்பிண்டி, ட்ரோன் தலைமை கட்டுப்பாட்டு மையம், இராணுவ விமான கட்டுப்பாட்டு மையம், இங்கே எல்லாமே அடி. இப்போ பாகிஸ்தானால் ஒன்றுமே பண்ண முடியாது. பத்தாவதுக்கு பலுசிஸ்தான் தனி நாடுன்னு அவங்களாவே அறிவிச்சிட்டாங்க. மூணாவதாக அணு ஆயுதம் அணு ஆயுதம்னு சொல்லி பூச்சாண்டி காட்டிகிட்டு இருக்காங்க. அந்த அணு ஆயுதத்தை அவங்க கிளம்பி இந்தியா கொண்டு வர முன்னாடியே அடிக்கக்கூடிய டெக்னாலஜி இந்தியாகிட்ட இருக்குது. அதே மாதிரி பொருளாதார சரிவு மூணு நாளில் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கோடி ஷேர் மார்க்கெட்டு பாகிஸ்தான் டவுன் ஆகிருக்கு. பொருளாதார அடி, இராணுவ அடி, உள்நாட்டு கிளர்ச்சி, வெளிநாட்டு அழுத்தம், இப்படின்னு திருமண பக்கம் எல்லாம் பாகிஸ்தான் தலை தூக்கவே முடியல. அதனால தான் ஓடோடி போய் அமெரிக்காவோட சரண்டர் ஆயிருக்காங்க. ஒரு தாதா இன்னொரு தாதா வளர விடுவாரா? இந்தியா ஏகபோக வல்லரசாக வந்துடக்கூடாதுன்னு சொல்லி அவசர அவசரமாக அமெரிக்கா என்னது அழுத்தத்தை கொடுக்குது. இதை பற்றிய முழு விவரம் வீடியோ லிங்கில் கொடுத்துருக்கேன், கேட்டுங்க. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.